ராமாயணத்தில் பல முக்கியமான மற்றும் அர்த்தமுள்ள வாக்கியங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமானது, ராகவன், ராமன் சத்தியவான் என்பதாலேயே அவர் அபிஷேகத்திற்கும் அரசாட்சி செய்வதற்கும் தகுதி பெற்றவர். இது ராமனின் நீதிநெறி, நேர்மை மற்றும் தர்மத்திற்காக உயிர் நீத்த தன்மையை வெளிப்படுத்துகிறது. இப்பேற்பட்ட நல்ல நல்ல கருத்துக்களை வழங்கிய ராமாயணத்தை எழுதிய வான்மீகி முனிவரைப் பற்றி பின்வரும் பதிவில் காண்போம். வால்மீகி முனிவர் இந்தியாவின் புகழ்பெற்ற இராமாயணத்தை எழுதியவர். அவரது வாழ்க்கை மாற்றம் மிகுந்த சுவாரஸ்யமானது. தொடக்கத்தில் ரத்தினகரன் என்ற பெயரில் அவர் ஒரு வழிப்பறி கொள்ளையனாக வாழ்ந்தார். ஒருநாள் நாரத முனிவரை கொள்ளையிட முயன்றபோது நாரதர் அவரை சுயபரிசோதனை செய்ய ஊக்குவித்தார். ரத்தினகரன் தனது குடும்பத்தினரிடம் தனது பாவங்களில் பங்கெடுக்குமாறு கேட்டபோது அவர்கள் மறுத்தனர். இதனால் மனதில் மாற்றம் ஏற்பட்ட ரத்தினகரன் நாரதரின் வழிகாட்டுதலின்படி ராம் என்ற மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கினார். கடுமையான தியானத்தில் ஆழ்ந்தபோது அவர் மீது கரையான் புற்று உருவானது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு தியானத்திலிருந்து எழுந்தபோது அவர் வால்மீகி, கரையான் புற்றிலிருந்து எழுந்தவர் எனப் பெயரிடப்பட்டார். பின்னர் வால்மீகி முனிவர் தமசா நதிக்கரையில் ஸ்நானத்திற்கு சென்றபோது ஒரு வேடன் கிராவுஞ்ச பறவையை கொன்றதைப் பார்த்து துயருற்றார். அந்த துயரத்தில் அவர் வாயிலிருந்து ஒரு சுலோகம் வெளிப்பட்டது. இது இராமாயணத்தின் முதல் சுலோகமாகும். பிரம்மா தேவர் அவருக்கு தோன்றியபோது இராமரின் வாழ்க்கை வரலாற்றை காவியமாக எழுதுமாறு ஆணையிட்டார். இதனால் வால்மீகி முனிவர் இராமாயணத்தை எழுதியார். இது உலகின் மிகப்பெரிய இதிகாசங்களில் ஒன்றாகும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.